மற்றது முக்கியமான விஷயம் என்ன சொல்லி ஆகணும்னா வந்து மழையால் துயிலும் இல்லங்கள் எல்லாமே வந்து வெள்ளமாக தான் இருக்கு. கவனமாக இருங்க. சூறாவளி எச்சரிக்கை வந்து விடுத்திருக்கணும். வடமாகாணத்தில் இருக்கிற எல்லா கடைகளும் வந்து பூட்டி இந்த அஞ்சலிக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறேன்.
உங்கள் கால்களில் மாதவம் செய்த
பல இடங்களில் வந்து பாதிப்புகளும் வந்து ஏற்பட்டிருக்கு. கணக்க பேர் உயிரும் இழந்திருக்கணும்.
காவிய சொந்தங்களின் கல்லறைகளுக்கு சந்த
மழையண்டபடியாக வந்து எல்லாரும் குடைகளோடு தான் இருக்கணும். காலநிலையம் வந்து இந்த முறை ஒத்துழைச்சி தந்திருந்தா வந்து
பொதுச்சுடரை ஏற்றுவதற்காக பிரிகேடியர் விதுசா மற்றும் கேப்டன் விதுசன் அவர்களுடைய தாயார்.
அடை மழையிலும் வந்து எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல வந்திருக்கணும். நனைஞ்சு நனைஞ்சு தான் இந்த இடத்துல நிற்கிறோம். இதில் மழை கண்டபடியாக வந்து ஒன்றுமே செய்யலாமல் இருக்குது. அந்த வடிவ காட்சிப்படுத்தலும் செய்யலாமல் இருக்குது. நாங்களுமே அந்த ஒவ்வொரு ஒரு விளக்குகளும் வந்து ஒவ்வொரு ஒரு உறவுகளை வந்து ஞாபகப்படுத்துது. எல்லா முதல் கல்லறைகள் இருந்து எல்லாமே வந்து இடிக்கப்பட்டது. அவருடைய வலியை வந்து சொல்லி அழுது கொண்டிருக்கிறார் அந்த இடத்துல. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு வந்து கார்த்திகை இருபத்தி ஏழாம் திகதி மண்ணுக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கான நினைவு நாள். எல்லா இடம் வந்து வளமையும் விட இந்த முறை வந்து ஏற்பாடுகள் வந்து இதாக இருந்தது. ஆனால் என்ன சொல்கிறது வந்து இந்த காலநிலை வந்து கொஞ்சம் ஒத்துழைக்கலைன்னு நான் சொல்லலாம். புயல் தாளமுகம் ஏற்பட்டு புயல் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் என்று சொல்லியிருக்கணும்.
ம்.
முப்பதாம் தேதி மட்டும் புயல் எச்சரிக்கை விட்டிருக்கணும். அதோட வந்து நாட்டின் பல இடங்களில் வந்து பல அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கு, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு.
மழை
அதில் கணக்கு பேர் வந்து உயிரிழந்திருக்கணும். சீரற்ற காலநிலையால் வந்து ஏஎல் பரீட்சைகள் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. கவனமாக இருங்க, நீங்களும் சேஃபாக இருங்க. சூறாவளி வந்தால் வந்து அதுக்கேற்ற ஏற்பாடுகளை செய்து கொண்டுருங்க. சரி, இன்றைக்கு நாங்கள் நினைவேந்தலுக்காக வந்து முள்ளிவாய்க்கால் போக போகிறோம். புதுக்குடியிருப்பு நிற்கிறோம். முள்ளிவாய்க்கால் போயிட்டு இந்த கொட்டும் மழையிலும் வந்து எல்லாருமே தங்களுடைய உறவுகளை அந்த வர்ற நாள் வந்து நினைவேந்தலுக்காண்டி தயாராகி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இங்கேருந்து வந்து முள்ளிவாய்க்கால் என்ன முதலாவது போவோம். போயிட்டு அதுக்கு பிறகு வந்து கனகபுரம் போவோம். என்ன தேராவில் கனகரம் போய் அங்கே இருக்கிற விஷயங்களையும் வந்து உங்களுக்குமே வந்து காட்டிக்கொள்கிறோம்.
தேராவில் இருக்கு இடையில. தேராவில் போய் அப்புறம்
இந்த கொட்டும் மழையிலும் வந்து எல்லா மக்களும் வந்து நினைவேந்தலுக்காக போய் கொண்டிருக்கிறோம். நாங்களுமே அவர்களோட இணைந்து உங்களுக்குமே இதை தர்றோம். என்ன உண்மையிலேயே இன்றைய நாள் பல உறவுகளில் இழந்த தவிக்கிற உறவுகள் அழுகிற மாதிரி இந்த இயற்கையும் சேர்ந்து அதோடு சேர்ந்து ஒரு கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கு.
வந்து
சரி போ. ஓகே, கடுமையான மழை என்னபடியாக வந்து ஒன்றுமே செய்யலாது.
பாய்.
நான் ஜெரின் மற்றது ஜெரின் அண்ணா இவ்வளோ பேர் தான் வந்து போக போகிறோம். மழை விடுற மாதிரியே தெரியலை.
கொஞ்சம் கூட விடுற மாதிரி இல்லை.
விடியலேருந்து இன்றைக்கு வந்து மழை பெய்து கொண்டே இருக்குது. இப்போ புதுக்குடியிருப்பு இந்த டவுன் எல்லாம் வந்து எழுச்சி பாடல்கள்லாம் வந்து அப்படியே போட்டுக்கணும். அதோட முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துலேருந்து சிவப்பு மஞ்சள் கொடிகள்லாம் வந்து டவுன் எல்லாமே வந்து இருக்கு. எல்லாரும் நல்ல உணர்வு பூர்வமாக வந்து தயாராகி கொண்டிருக்கிறோம். எல்லா இடங்களையும் வந்து இன்றைக்கு ஆறு ஐந்துக்கு வந்து விளக்கேற்றி அஞ்சலி செலுத்துவினோம். ஒரே நேரத்துக்கு தான் வந்து எல்லா இடங்களையும் செலுத்துவினோம். நாங்கள் அப்படி எல்லா இடங்களையும் ஒரே நேரத்தில் நிற்கலாது. முதலாவதாக முள்ளிவாய்க்கால் போயிட்டு அங்கே அஞ்சலி செலுத்திட்டு அங்கேருந்து வந்து அடுத்தடுத்த இடங்களுக்கு போவோம்னு பார்த்துக்கிறோம். இந்த புதுக்குடியிருப்பு டவுன் இருக்கு தானே, இதுலேயும் வந்து ஒரு நினைவேந்தலுக்கான இது இடம் ஒன்று இதில் வச்சிருக்கிறேன் பாருங்க. அதுலேயும் வந்து எழுச்சி பாடல்கள் வந்து போட்டிருக்கணும். மற்றது முக்கியமான விஷயம் என்ன சொல்லி ஆகணும்னா வந்து இங்கே இருக்கிற கடைகள் எல்லாமே வந்து பூட்டு. இந்த கர்த்தால் இருக்கிற நேரம் மாதிரி வடமாகாணத்தில் இருக்கிற எல்லா கடைகளும் வந்து பூட்டி இந்த அஞ்சலிக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு வழங்கி இருக்கிறேன் என்றதைத்தான் சொல்ல முடியும். வளையமையை விட வந்து இலங்கை அரசாங்கத்தால் கட்டுப்பாடுகள் கொஞ்சம் தவ தவிர்த்து விடப்பட்டுள்ளது என்றதையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பார்ப்போம், அது வந்து போக போக தான் தெரியும். எல்லா இடம் இந்த மஞ்சள் சிவப்பு கொடிகள் எல்லாம் போட்டிருக்கு. அதோட கூடுதலாக வந்து மக்கள் இந்த மழையை வந்து பொருட்படுத்தாம நிலைவாலயங்கள் நோக்கி செல்றதை வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மழை வந்து குறையிற மாதிரி தெரியவே இல்லை, கூடிக்கொண்டு போகுது இல்லை, குறையதில்லை. அதில் வர்ற வாகனங்கள் எல்லாம் வந்து விளக்கு லைட் போட்டுட்டு தான் வரணும். ஏன்னா எதிர வர வாகனங்கள் தெரியாது மழை நேரங்களில். இப்போ இப்படியே இருந்ததை விட இப்போ காற்றும் கொஞ்சம் பலமாக வீசுது, மழையும் வந்து அதிகரிச்சுட்டுன்னு தான் சொல்லலாம். கவனமாக இருங்க. சூறாவளி எச்சரிக்கை வந்து விடுத்திருக்கணும். பல இடங்களில் வந்து பாதிப்புகளும் வந்து ஏற்பட்டிருக்கு. கணக்க பேர் உயிரும் இழந்திருக்கணும். அதை நினைச்சு கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதோட வந்து வட்டுவாகல் பாலம் இருக்குது தானே, அந்த பாலம் வந்து நிறைந்து பாலத்தை மேவி வந்து தண்ணி ஓடுதுண்டு சொல்லினோம்.
ஏற்றிடும் தோழர்களை பார்த்து தாகத்தை பதில் கேட்பார்கள். வண்ண பூவுடனே வரும் தோழியரை பார்த்து
இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு வந்துட்டோம். மழை காலநிலை காரணமாக வந்து வளமையை விட என்னன்னு சொல்கிற இந்த முறை மக்கள் இந்த இடத்துல குறையன்னா சொல்லலாம். அது அந்த நேரத்துக்கு தான் வந்து மக்கள் வந்து வருவினம். காலநிலை வந்து சரியாகவே வந்து ஒத்து கொடுக்கல. இந்த இடமெல்லாம் வந்து மழை வெள்ளம் வெள்ளத்தால் வந்து நிரம்பி இருக்குன்னு தான் சொல்லலாம் இந்த இடத்துல எல்லாம். இப்போ நீங்களே வந்து நேராக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏற்பாடுகள் வந்து நடந்திருந்தாலும் வந்து மழை வெள்ளம் காரணமாக வந்து எல்லாமே வந்து இதாக இருக்குது பாருங்க. இப்போ இப்போ தான் வந்து ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். ஆனால் மழையை பாருங்க, மழை பெஞ்சு இதில் தண்ணீர் எல்லாம் வந்து தேங்கி நிற்கிது. இயற்கை இந்த முறை வந்து இதாக இருக்குது. இப்போ நாலு அரைக்கிட்டே ஆகுது. அந்த நேரம் வந்து மக்கள் ஒன்று கூடிவினம் இந்த இடத்துல. ஆனால் வளமையாக நாங்கள் இந்த இடத்துல நின்றிருந்தா வந்து வேலைக்கு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி வேலைக்கு வந்திருப்பினோம். மழையண்டபடியாக தான் வந்து இந்த சிக்கல் பாடுகள் இருக்குது. நாங்கள் இப்போ வந்து கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கு தான் வந்து போக போகிறோம். அங்கே தான் வந்து அந்த நினைவேந்தல் செய்கிற நேரம் வந்து நிற்க போகிறோம். நேற்று உங்களுக்கு காட்டியிருப்போம் என்ன மாதிரி இருக்காண்டு. ஆனால் இந்த மழையையும் பொருட்படுத்தா வந்து எக்கச்சக்க பேர் இப்போ இப்போ தான் இந்த இந்த இடங்களுக்கு எல்லாமே வந்து வந்து கொண்டிருக்கணும். மழை கூட்டிக்கொண்டே தான் போகுது பாருங்க. இந்த முறை இந்த காலநிலையும் வந்து இதில் செல்வாக்கு செலுத்தியிருக்குன்னு தான் சொல்லலாம். பல இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து தேடி வருவினம். என்னன்னு சொல்றது, திருகோணமலை அந்தந்த இடங்கள்ல துயிலும் இல்லம் வைக்கப்பட்ட இடங்கள்ல வேற வேற மாவட்டங்கள்ல இருக்கிற உறவுகள் தங்களுடைய பிள்ளைகள் துயிலும் இல்லத்தை தேடி அஞ்சலி செலுத்துறக்காண்டி வருவினம். ஆனா இந்த காலநிலை, சூறாவளி, இந்த மாதிரி சீற்றங்கள் இந்த இந்த முறை வந்து பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லலாம். மழை வந்து ஆகலம் கூடிக்கொண்டே தான் போகுது. ஆனால் இருந்தாலுமே வந்து மக்கள் அங்கேருந்து வரணும், மற்றது இங்கேருந்து வந்து தேராவிலுக்கு போகிறனும், அதோட கனகபுரம் போயினோம். என்னென்னு சொல்கிற தங்களுடைய உறவுகளுக்கு எங்கெங்கே அஞ்சலி செலுத்த வேணுமோ அந்தந்த இடங்களை நோக்கி போய்க்கொண்டு தான் இருக்கிறோம். வேன் பஸ் வந்து வந்து கொண்டே தான் இருக்கு. சரியா அந்த நேரத்துக்கிட்ட இப்போ கிட்டத்தட்ட ஐந்து மணி ஆகுது. ஐந்து மணிக்கு இவ்வளவு இருட்டிட்டு அவ்வளவுத்துக்கு சீற்றம்.
கண்ணில் நீர்த்துளி நிலமது கேட்கும்.
இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி துயிலும் இல்லங்கள் நோக்கி மக்கள் நடந்து போய் நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து நடை பயணமாக போயினோம். இங்கால கூடுதலாக வந்து டிராக்டர் லேமாஸ்டர்களை வந்து எல்லாருமே போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் மழை சீற்றம் தான் பெரிய ஒரு இதாக இருக்குது. இவைகள் வந்து எல்லாருமே தேராவில் நோக்கி போயினோம். சில பேர் வந்து பஸ் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே செய்திருக்கு. அப்படி இல்லாமல் நட பயணமாக இப்போ திருவிழாக்கு நாங்கள் வரைக்கு எப்படி எப்படி எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒன்றிணைஞ்சு போயினோமோ அது மாதிரி மக்கள் எல்லாருமே வந்து போய்கொண்டிருக்கணும் பாருங்க. இப்போ எல்லாருமே வந்து நினைவேந்தலுக்காகத்தான் போய்கொண்டிருக்கிறோம். தேராவில் துயிலும் இல்லத்துக்கு அருகாமையில் வந்துட்டோம். வேறு வேறு இடங்கள்லேருந்து கொஞ்சம் மக்கள் வந்து இங்கால பஸ்ஸில் ஒன்று கூடி வந்திருக்கணும். வாகனங்கள் இங்கால நிறுத்திட்டு தான் போய்கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று கிலோமீட்டருக்கு முதலே வந்து வாகனங்கள் நிப்பாட்டிட்டு போக வேண்டியிருக்கும். ஏன்னா வந்து அவ்வளவு க்ரௌடாக இருக்கும். இந்த கொட்டும் மழையை பொருட்படுத்தாம வந்து மக்கள் அஞ்சலி செலுத்துறதுக்காக இந்த இடங்கள்ல ஒன்று கூடினோம். இந்த முன்னுக்கு பாருங்க, முன்னுக்கு போகிற வாகனத்துலேயும் வந்து ஆக்கள்லாம் வந்திருக்கணும். தரப்பால் மழையண்டபடியாக வந்து தரப்பால் மேல் மூடிட்டு உள்ளே வந்திருக்கணும். இந்த காலநிலையை வந்து இந்த முறை ஒத்துழைச்சி தந்திருந்தா வந்து இவ்வளோ இதாக இருக்குது. பாருங்க, மழையண்டபடியாக வந்து எல்லாரும் குடைகளோடு தான் இருக்கு. நம்ம இவ்வளோ பேருக்கான என்னன்னு சொல்றது ஒரு பந்தல் சேவை செய்கிறதுக்கு இயலாது. இவ்வளோ மக்கள் நிற்கிறோம்.
இந்த வாகனங்கள் நிப்பாட்டுறதுக்கும் போக்குவரத்தை சரி செய்து விடுறதுக்கும் வந்து இதில் மக்கள் நிற்கணும். இப்போ நாங்கள் போன நேரம் வந்து பிழைச்சிட்டு கிட்டத்தட்ட அஞ்சு ஹால் ஆயிடுச்சு. கிட்ட முட்ட நேரம் வந்துட்டு இனி இங்கேருந்து கனகபுரம் போகிறது வந்து சாத்தியமே இல்லை. ஏன்னா இவ்வளவு டிராஃபிக்காக இருக்குது. ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நகருது. மக்களும் வந்து அங்கேருந்து கணக்கு பேர் படையெடுத்து வந்தோன்னு இருக்கணும். அதனால் நாங்கள் கிளிநொச்சி கனகபுரத்துக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. போனாலும் அந்த நேரத்துக்கு வந்து போய்கொள்ள இயலாது. அதனால் இங்கே தேராவில் துயிலுமில்லத்துக்கே வந்து நாங்கள் போக போகிறோம். இங்கே அங்கே வாகனங்களை நிப்பாட்டிட்டு அந்த இடத்துல வந்து அஞ்சலி செலுத்த போகிறோம். மழையும் வந்து சரியான மழை. ஆனால் இருந்தாலும் இந்த மழைக்குள்ளேயும் வந்து அங்கே பாருங்க, வேறு வேறு இடங்கள்லேருந்து பஸ்ஸுகள்ல எல்லாம் வந்து எக்கச்சக்க மக்கள் இறங்கி கொண்டே இருக்கணும். இப்போ இங்கே தான் வந்து நாங்கள் இறங்க போகிறோம். வீதிகள் கரையில் வாகனங்கள் பார்க்கிங் பண்ணினபடியாக தான் இப்போ போகிறதுக்கு வந்து சிக்கலாக இருக்குது. அங்கே இருந்து வாகனம் வந்து கொண்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகருது. அப்போ நாங்கள் அங்கே போகிறதுக்குரிய சாத்தியக்கூறுகளே இல்லை. இதில் இந்த வாகன நெரிசல்ல இருந்து போகலாமே இருக்குது. அவ்வளோ பேர் வந்து கொண்டே இருக்கணும். சரி, எப்படியோ ஒரு இடத்துல சைட் பண்ணிட்டு போகிறோம். அதுக்கிடையில போகணும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கு. இதுல இருந்து நாங்கள் வந்த தூரம் கூட அதுக்கிடையில இடத்துக்கு போகணும்.
அண்ணா அண்ணா
இதுல இருந்து நகரவே வந்து பெரிய கஷ்டமா இருக்கு. நாங்கள் முதலே தெரிஞ்சிருந்தா நாங்கள் தேக்கங்காட்டு அங்கால சைட்ல விட்டுட்டு வந்திருக்கலாம். இப்ப போறது இங்க வாடா வாடா, இதால நடந்து போறது சிக்கல் தான்.
விட்டுட்டு ஈஸியாக வந்திருப்போம்.
போங்க போங்க.
எதுக்கால வீட்டு கிடக்கோ அதுக்கால ஊருங்க, வேற ஒன்றும் செய்யலாம்.
எதுக்கால இடம் கிடக்கோ எதுக்கால விடுங்க.
ஓகே ஓகே வரேன். இந்த நீ வா, நீ வா. Sorry sister. காய் காட்டி விடுங்க. Alasteen Rock YouTube channel.
நாங்கள் வந்து அப்படியே நடந்து இங்கே வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளான் இருக்கும். ஆனால் வேனில் அது போகவே அரை மணி நேரத்துக்கு மேலே எடுத்துகிட்டு இப்போ நடந்து வர ஈஸியாக வரக்கூடிய மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட அஞ்சு நாற்பத்தஞ்சு கிட்ட அஞ்சலி செலுத்துகிற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். எல்லாருமே வந்து அது அந்த சரியான நேரத்துக்கு தான் வர்றினோம். எக்கச்சக்க மக்கள் வந்து உள்ளேயும் நிற்கணும். சரியான மழை பெய்யுது. தேராவில் துயிலும் இல்லத்துக்கு பக்கத்தில் வந்து வந்துட்டோம். இதில் வர்ற மக்கள் எல்லாரையுமே வந்து ஒருங்கமைச்சு விட்டு கொண்டிருக்கிறோம். மழையால் துயிலும் இல்லங்கள் எல்லாமே வந்து வெள்ளமாக தான் இருக்கு. இந்த அடை மழையிலும் வந்து எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல வந்திருக்கணும். எவ்வளோ இடங்கள்ல இருந்து
தாயகத்தில் வேண்டும் என்பார். மீண்டும் எழுந்து சிரிக்கட்டும். உள்ளூர அவர்களின் உள்ளங்கள் அழுவ ஒளி காவிய சொந்தங்களின் கல்லறைகளுக்கு சந்தங்களால் காணி.
மழை வளமையை விட வந்து வெள்ளத்துட்டு அப்படி கொட்டுது.
என்ன வந்து மழை கண்டபடியாக வந்து ஒன்றுமே செய்யலாமல் இருக்குது. அந்த வடிவ காட்சிப்படுத்தலும் செய்யலாமல் இருக்குது. நாங்களுமே நனைஞ்சு நனைஞ்சு தான் இந்த இடத்துல நிற்கிறோம். இதில் உறவுகள் எல்லாருமே அவன் இழந்தவர்களுக்கு பிடிச்சமான உணவுகள் அது எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த இடத்துல படைச்சு அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறோம்.
உங்கள் கால்களிலே மாதவம் செய்த நம் பிள்ளைகளே நாங்கள் மண்டியிட்டோம்.
தற்பொழுது நினைவொளி எழுப்பப்படும். தற்பொழுது நேரம் சரியாக ஆறு மணி ஆறு நிமிடங்கள். தமிழீழ மண்மீட்பு போரிலே தங்கள் இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய ஒரு மணித்துளி அகவணக்கம் செலுத்துவோமாக. மாவீரர் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தற்பொழுது தேராவில் மாவீரர் துயிலுமிடத்திலே பொதுச்சுடர் ஏற்றப்பட இருக்கின்றது. இப்பொதுச்சுடரை ஏற்றுவதற்காக பிரிகேடியர் விதுசான் மற்றும் கேப்டன் விதுசான் அவர்களுடைய தாயார் தந்தையா ஞானாம்பிகை அம்மா அவர்கள் இப்பொழுது பொதுச்சுடரை ஏற்றி வைப்பார். சம நேரத்திலே பெற்றோர்கள் தங்களுடைய பொதுச்சுடரை ஏற்றி வைப்பார்கள்.
நினைவேந்தல் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. என்னன்னு சொல்றது, நிற்கக்கூட இடம் இல்லாத அளவுக்கு அதோட மழை, அவ்வளவு மழை இருந்தாலுமே வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து இந்த இடத்துல நினைவு கூர்ந்ததை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ கொஞ்சம் மழை விட்டு தந்திருக்கு. சரி, இதில் நாங்கள் கதைக்கிற ஒரு விஷயம் இல்லை, நடந்த இதெல்லாம் காட்டியிருப்போம். விதையாக விதைக்கப்பட்டவர்களின் உறவுகள் இந்த இடத்துல எவ்வளவு பேர் வந்து ஒன்று கூடியிருந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னா மழை சீற்றம் காரணமாக வந்து உடனே வந்து எல்லாருமே வந்து கலைஞ்சு கலைஞ்சு போயினோம். இதில் நினைவேந்தல் எல்லாமே வந்து முடிஞ்சு எல்லாரும் போய்க்க வந்து மழை வந்து முழுமையாக விட்டு தந்திருக்கு. முதல் கல்லறைகள் இருந்து எல்லாமே வந்து இடிக்கப்பட்டது. அந்த ஒவ்வொரு ஒரு விளக்குகளும் வந்து ஒவ்வொரு ஒரு உறவுகளை வந்து ஞாபகப்படுத்துது. எல்லாருமே வந்து அவைகளுக்கு பிடிச்ச உணவுகள் அது எல்லாம் கொண்டு வந்து இங்கே படைச்சு அவைகளுக்கான வணக்கத்தை வந்து இந்த இடத்துல தெரிவிச்சுட்டு போயிருக்கணும்.
இப்போ காலநிலை சரியில்லை என்றபடியாக வந்து மக்கள் எல்லாருமே வந்து உடனே உடனே நினைவேந்தல் முடிய வந்து வெளியேறிட்டோம். இல்லாட்டி வந்து அன்றைய நாள் முழுக்களுமே வந்து இந்த நினைவாலயத்தில் இருப்பினோம். அவருடைய வலியை வந்து சொல்லி அழுது கொண்டிருக்கிறார் அந்த இடத்துல. இதுகளெல்லாம் பார்க்கவும் மேலாது. இப்போதே இருக்கிற ஜென்ரேஷன் கன பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து தெரியாது. அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துங்க. அதான் எங்களால் செய்ய முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம். அடுத்த பிரச்சனை என்னென்னா வந்து இதால் போகிறதே வந்து அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. அங்கே இருந்து நாங்கள் எங்களோட வாகனத்துக்கிட்ட போய் இருபது அரை மணி அதுக்கிட்ட ஆகிட்டு.